கடதாசி ஆலையின் தவிசாளர் பொறியியலாளர் உபாலி ரட்நாயக்க தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர பிரதம அதிதியாக கலந்து கொண்டு மூலிகை மரக்கன்று நடும் திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் கௌரவ அதிதியாக மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு கலந்து கொண்டதுடன் மேலும் பல அதிகாரிகளும் சமூகம் அளித்திருந்தனர். 1 லட்சம் மூலிகைச் செடிகளை நட்டு 1 லட்சம் மூலிகைகளை சேகரிக்கும் நோக்கில் வாழைச்சேனை கடதாசி ஆலையின் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் இவ்வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக கடதாசி ஆலையின் தவிசாளர் உபாலி ரத்நாயக்க தெரிவித்தார்.
நம்மட நாட்டத்திலே கல்டிவேட் பண்ண ஏல மருந்து இங்கட கொண்டு வந்துட்டு ஆயுர்வேதிக் டேப்லெட்டும் கொண்டு வரும். அது எங்க ஈஸியா இந்தியால செய்ய இல்லை இந்த நாட்டில். ஆயுர்வேதம் என்றா அது மருந்து மட்டும் இல்லை. இப்ப ஆயுர்வேதிக் டூரிசம் என்றா இந்த எங்கேயும் வெரி பாப்புலர். அதுக்கும் நாங்க இந்தியன் கிராண்ட்லேயும் கிழக்கு மாகாணத்துக்கு வார காசிலையும் நாங்கள் அலோகேட் பண்ணிருக்கு. அடுத்த வருஷம் 200 மில்லியன் ரஃப்லி. இந்த டிசாஸ்டர் எங்களுக்கு நல்ல டீச் பண்றதுக்கு எங்கட நாட்டிலே நாங்க ப்ரொடியூஸ் பண்ண இல்லாட்டி வெளிநாட்டுக்கு காசு தான் கொடுக்கணும், அதுக்கு டொலர் வேணும்.